கோட்டர் அடிப்ப கோழி பிரியாணி திம்ப குப்பரை கிடப்ப, கோட்டர் அடிப்ப கோழி பிரியாணி திம்ப குப்பரை கிடப்ப. மதிவதனி, நீ என்னமா, உனக்கு என்னமா பிரச்சனை? உனக்கும் ராணுவத்துக்கும் என்ன தெரியும்? இவங்கெல்லாம் உனக்கு ஊத்தி கொடுக்குறாங்க, நீ வாங்கி குடிக்கிற அப்படிங்கறக்காக அந்த விசுவாசத்தை இங்க வந்து எங்க கிட்ட காட்டாத. முதல்ல காஷ்மீர்ல உயிரிழந்த இருபத்தெட்டு குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரவல்லி, மதிவதனி, சீப்பு செந்தில் இவங்க தான் மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த மூதேவிகளெல்லாம் வந்து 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 இதுகளையெல்லாம் எந்த வார்த்தையில திட்டுறதுன்னே தெரியாமையே போச்சு. வார்த்தைகளுக்கே கொஞ்சம் அவமானமாகிற அளவுக்கு ஆகி போச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சுந்தரவல்லி ஏம்மா நீ போன் எடு, இல்லையா உன் அட்ரஸ் கொடு, முடியல. நீ வந்து பண்ற எல்லா வேலைத்தனமும் எப்படி இருக்குன்னா, திராவிட இயக்கங்களுக்கு உன்னுடைய கொத்தடிமை வேலையை காட்டுற, அதை மட்டும் அங்கேயே காட்டு. ராணுவத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட அருகதையோ அல்லது தகுதி தராதரமோ எதுவும் கிடையாது. உனக்கு ராணுவத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் மீண்டும் நான் சொல்றேன், கோட்டரு, கோழி பிரியாணி, குப்புறப்படுக்கிறது, இது மட்டும்தான் உனக்கு தெரியும், சரியா? இதை தவிர தாண்டி உனக்கு வேற எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப ராணுவத்தினுடைய துணையோட தான் வந்து இருபத்தெட்டு பேர் கொன்னாங்க அப்படின்னு சொல்லி உன்னுடைய ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ யூடியூப்லயோ பதிவு பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டுட்டு இருக்குது. இந்த தமிழக அரசு எதுக்குதான் இப்படி இந்த அம்மாவையெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, இவங்க பண்ணக்கூடிய தவறுகள்லாம் வெளியே வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் தூண்டி விட்டு அவங்க அவங்க பேசுறத வந்து மக்கள் பெருசா எடுத்துக்கணும், இவங்க பண்ற தப்பு வெளியே வரக்கூடாது அப்படிங்கறக்காக இந்த மாதிரி ஒரு சில ஓசிகளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குது தமிழக அரசு. காவல்துறை நான் கேட்கிறேன், இந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் மீது நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கிறது இல்ல? அல்லது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பயமா, இல்ல உங்களுக்கு மேலிடத்துல இருந்து ஏதாச்சும் ப்ரெஷர் வருதா நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க. அல்லது உங்களுடைய ஆதரவுல தான் இந்த அம்மா, இந்த சுந்தரவல்லி அம்மா, மதிவதனி, இந்த மாதிரி ஆளுகள்லாம் உங்களுடைய ஆதரவுல தான் வந்து தொடர்ந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் அவமதிச்சுக்கிட்டு ராணுவத்தை அவமதிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் வந்து நீங்க சந்தேகத்துக்கு வருது. உடனடியா காவல்துறை இந்த அம்மா மேலையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காவல் நிலையத்துல கொடுக்கக்கூடிய புகாரை எடுத்துக்கிட்டு அவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்க. ஏன் பயந்துக்கிறீங்க? ஒன்னும் தவறான ஒரு விஷயத்த நீங்க கையில எடுக்க போறதில்ல. ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு இராணுவங்கிறது நான் அந்த நாட்டினுடைய உயிர். அந்த உயிரை வந்து இன்னைக்கு கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி இந்த அளவுக்கு பதிவு போட்டிருக்கு. இந்த அம்மா மேலேயே உங்களுடைய சட்டங்கள் பாயவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா சாதாரண பாமர மக்கள் மீது உங்களுடைய சட்டம் பாயுது. அது என்ன அர்த்தம்னு எங்களுக்கும் தெரியல. நீங்க உடனடியா காவல்துறை இந்த அம்மா மேல நடவடிக்கை எடுக்கணும். அந்த அம்மா மட்டும் இல்ல, மதிவதனி அந்த அம்மா சொல்லுது மதசாயம் பூசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி மதிவதனி சொல்லுது. நான் உங்ககிட்ட கேக்குறேம்மா, நீயே இந்த சுந்தரவல்லி உன்னுடைய குரூப் எல்லாம் எங்க போனீங்க? மதசாயம் பூசுறது யாரு? நீங்களா அல்லது நாங்களா?
கேள்வி வந்து தெளிவா தெரிஞ்சுக்கோ. மதச்சாயம் பூசுறது வந்து உங்க அல்லையிலேய கோஷ்டியும் உங்க பொன்முடியும் உங்க கிறிஸ்டின் தான் அப்படின்னு சொல்லி மேடையில மேடை மேடைக்கு பேசிட்டு திரியிறாரு இவரும். இவரு கோயில்ல எல்லாம் வந்து சிலை வந்து அசிங்கமா இருந்தா அது வந்து இந்துக்கள் கோயில்னு சொன்னார் பாரு. இவங்கெல்லாம் தான் வந்து மதச்சாயம் பூசுகிறவர்கள். நாங்கெல்லாம் வந்து மதத்தை உண்மையா உயிரா நேசிக்கிறவங்க. எங்க கிட்ட வந்து உன்னுடைய சவடாலு, உன்னுடைய வீண் பேச்சு, உன்னுடைய ஆணவம், உன்னுடைய திமிரு இதெல்லாம் எங்க கிட்ட காட்டாத. அடக்கிற நாள் கொஞ்சம் சீக்கிரத்துல இருக்குது. சீக்கிரத்துல உன்னுடைய எல்லா இதுக்கும் அடக்கிடுவோம் நாங்க, சரியா? அதுக்கப்புறம் இந்த சீப்பு செந்தில், நீ எல்லாம் தகுதியே இல்லாத ஒரு ஆள் ஐயா. உன்னையெல்லாம் வந்து காலில் கிடக்கிற கழிசடை உன்னையெல்லாம் அந்த இடத்துல வச்சு அதால அடிச்சா தான் உனக்கெல்லாம் புத்தி வரும். ராணுவத்தை பத்தி இனி யாரு எது எப்ப அசிங்கமாவோ அவதூறு பரப்பியோ பேசினாலோ அல்லது இந்து மதத்தை பத்தி அசிங்கமாவோ அவதூறு பரப்பி பேசினாலோ இனி நான் பேச மாட்டேன். என்னுடைய காலில் இருக்கிற காலனி தான் பேசும், என் வீட்டுல இருக்கிற விளக்கமாறு தான் பேசும். இதை நான் தெளிவா இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உடனடியா தமிழக அரசு வந்து இந்த மூணு மூதேவிகளையும் புடிச்சு உள்ள வைக்கணும். இல்ல அப்படின்னா இது நீங்க கொடுக்கற இடமா நினைச்சு உங்க மேலையும் நாங்க வந்து உடனடியா அவன் மத்திய அரசு கிட்ட சொல்லி தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பரிந்துரைக்கப்படும். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்ன உன்னுடைய கோட்பாடு என்ன? நீ வந்து தொடர்ந்து இந்து மக்களை வந்து நீ அவமதிச்சுட்டு ராணுவத்தை அவமதிச்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நீ ரெடியா இரு. சீக்கிரத்துல உனக்கு வந்து ஜாமீன் கிடைக்காத ஒரு சிறை கண்டிப்பா கிடைக்கும். சிறைவாசம் போறதுக்கு நீ ரெடியா இரு. எந்த பாய் எந்த இடத்துல உனக்கு பிரியாணி தர்றாங்களோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு குவார்டரும் ஃபுல்லா அடிச்சுக்கோ. எல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு நீ ரெடியா இரு. கண்டிப்பா உனக்கு தகுந்த தண்டனை தமிழ்நாடு அரசு கொடுக்கவில்லை என்றாலும் அமித்ஷாஜி மூலியமா உனக்கு கண்டிப்பா வரும். உள்துறை அமைச்சகம் உன்னை சும்மா விட மாட்டாங்க. ராணுவத்தை அவமதிச்சா யாரா இருந்தாலும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதற்கு உங்களை மாதிரி திமுக அரசு கிடையாது. இது இது மத்திய அரசு. இன்னைக்கு இதே மத்திய அரசு கையில் எடுத்து எல்லா தீவிரவாதத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு நாள் கண்டிப்பா வரும். அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சீக்கிரத்துல நடக்கும். உன்னையும் உள்ள தள்ளுறதுக்கு சீக்கிரத்துல நடக்கும். மதிவதனி, நீ என்னமா, உனக்கு என்னமா பிரச்சனை? உனக்கும் ராணுவத்துக்கும் என்ன தெரியும்? அல்லது உனக்கும் மத பிரச்சனைக்கும் என்ன தெரியும்? நான் கேக்குறேன். நீ எப்படி மதசாயம் பூசுறாங்கன்னு சொல்லி சொல்ற? அப்ப மணிப்பூர்ல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அங்கெல்லாம் மதச்சாயம் பூசல, இதுல மட்டும்தான் உனக்கு மதச்சாயம் பூசப்படுதா? மதச்சாயங்கிறது உனக்கு என்ன தெரியுது? நீ சொல்ற மாதிரி மதச்சாயம் சொல்லிட்டு இருக்கிற பாத்தியா? இந்த மதச்சாயம் வந்து என்ன மதமென பிரிந்தது போதும் அப்படின்னு ஒரு பாட்டு பாடிட்டு திரியுது பாரு உன் குரூப். அந்த குரூப் கிட்ட போய் சொல்லு, சரியா? திருமாவளவன் குரூப் கிட்ட போய் சொல்லு, இந்த திராவிடன் குரூப் கிட்ட போய் சொல்லு. இவங்கெல்லாம் உனக்கு ஊத்தி குடுக்கறாங்க, நீ வாங்கி குடிக்கிற அப்படிங்கறக்காக அந்த விசுவாசத்தை இங்க வந்து எங்க கிட்ட காட்டாத. நீ காட்ட வேண்டிய விசுவாசம் எல்லாம் திராவிட இயக்கங்க கிட்ட கொண்டே காட்டு. உன்னுடைய விசுவாசத்தை அங்க மட்டுமே வச்சுக்க. வெளியே பேசுறீன்னா மக்கள் சும்மா இருக்க மாட்டோம், எல்லா நேரமும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். இன்னைக்கு ராணுவத்தை நீ பேசியிருக்க, இதுக்கு தகுந்த பதிலடி கண்டிப்பாக உள்துறை அமைச்சகம் உனக்கும் தரும். நீயும் விரைவில் காத்திரு, நல்ல செய்தியோட வர்றோம்.